தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. போச்சம்பள்ளி பகுதிகளில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி அறுவடைக்கு தயாராக உள்ள செங்கரும்புகள். பொங்கல் பண்டிகையில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த கரும்புகள் அனைத்தும் பங்குனி சித்திரை மாதங்களிலே நடவு செய்யப்பட்டு தை மாதத்தில் அறுவடைக்கு தயாராகி உள்ள நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பில் கரும்புகளை கொள்முதல் செய்ய கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான கொல்லனூர், ஓலைப்பட்டி, சிப்காட், பன்னந்தூர், புலியூர், அகரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் சுமார் முன்னூறு ஏக்கருக்கும் அளவிலான செங்கரும்புகளை விவசாயிகள் பயிரிடப்பட்டுள்ளனர். கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயிகள் கரும்புகளை பராமரித்து வரும் நிலையில் தற்போது அறுவடைக்கு தயாராக உள்ள இந்த செங்கரும்புகள் அறுவடை காலம் தற்போது துவங்கியுள்ள நிலையில் கரும்புகளை வாங்க பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வியாபாரிகள் வந்து செல்கின்றனர். ஆனால் எதிர்பார்த்த விலைக்கு அவர்கள் கேட்காத நிலையில் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். இதில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்பில் கரும்பு சேர்க்கப்பட்டு மக்களுக்கு வழங்கி வரும் நிலையில் இப்பகுதியில் விளைந்துள்ள கரும்புகளை கொள்முதல் செய்ய கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் ஆறு அடிக்கும் அதிகமான உயரம் உள்ள கரும்புகளை மட்டுமே கொள்முதல் செய்வதாகவும் ஐந்துக்கு குறைவாக உள்ள அடி கரும்புகளை அதிகாரிகள் கரும்புகளை கொள்முதல் செய்ய தயக்கம் காட்டி வருவதாகவும் நான்கு அடி முதல் ஐந்து அடி அதற்கு மேல் வளர்ந்துள்ள கரும்புகளையும் சேர்த்து விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் கரும்பு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.
நம்மளுது ரெண்டாயிரம் சொல்லிக்குது.
ம்
மிச்சமாக தான் கேட்டாங்க.
ம் மீதியெல்லாம்
மீதி லோக்கலில் கொடுத்தாச்சு.
ஓ, மீதியெல்லாம் லோக்கல்லே கொடுத்துட்டீங்களா?
ம், கொஞ்சம்
எவ்வளோ செலவு செலவாகும் ஒரு ஏக்கராவுக்கு?
இப்போ இப்போ ரெண்டு வயலுக்கும் ஒரு எண்பது தொண்ணூறாயிரம் ஆகும். ஒரு ஒரு ஏக்கரா.
சரி.
ஏதோ நம்ம உழைப்புக்கு தகுந்த மாதிரி போட்டாங்களோ பரவாயில்ல.
மூணு டைம் எவ்வளோ போட்டாங்க?
முன்ன வந்து இருபத்தி மூணு ஆட்டங்குது.
ஆ, விலை கம்மி தான். ஆ.
ம், அப்படின்னு நாம் பொழைச்சிக்கிட்டு கிடக்கிறதா தங்குது.